டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தனுஷ்கோடி அரிச்சல் முனை கடற்பரப்பில் மலர்கள் தூவி வழிபட்டார் பிரதமர் narendramodi. கோதண்டராமர் கோவிலில் சுவாமி தரிசனம். பிரதமர் உள்ளிட்ட 8000 முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்கும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம். அயோத்தியில் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள். வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்துவதன் மூலம் எதிர்கால சந்ததிக்கான உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். வேளாண் பல்கலைக்கழக விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பேச்சு. மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஒவ்வொரு 15 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 10,000 கோடி ரூபாய் செலவாகும். தேர்தல் ஆணையம். பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக 100 புதிய BS6 பேருந்துகள் சேவையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்திய ஓபன் பேட்மிண்டன் தொடர். சிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் இணை இறுதிப் போட்டிக்கு தகுதி. விரிவான செய்திகள். தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்பகுதியில் இன்று பிரதமர் narendramodi மலர் தூவி வழிபாடு செய்தார். தொடர்ந்து கோதண்டராமர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். ராமேஸ்வரத்தில் தங்கியிருந்த பிரதமர் narendramodi இன்று காலை சாலை மார்க்கமாக தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு சென்றார். அங்கு உள்ள கடற்பரப்பில் வண்ண மலர்களால் வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து தொலைநோக்கி மூலம் கடற்பகுதியை பார்வையிட்டார்.
यहाँ से किया गया था। और अयोध्या में रामलला के प्राण प्रतिष्ठा समारोह से पहले देखिए यहाँ पे जो गया था, आज भी तमिलवासी
இதையடுத்து கோதண்டராமர் கோவிலுக்கு சென்று அங்கு ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி சிலைகளை வழிபட்டார்.
अपने आप में बेहद खास है। हमने कल देखा प्रधानमंत्री ने श्री रामनाथ स्वामी, श्री रंगनाथ स्वामी मंदिर में जाकर पूजा अर्चना की और इस वक्त प्रधानमंत्री धनुषकोडी के पास अरिचल मुनई पॉइंट पर हैं, जहां पर ये माना जाता है कि भगवान श्री राम ने भी यात्रा बेहद।
முன்னதாக நேற்று ராமேஸ்வரம் வந்தடைந்த அவர் அக்னி தீர்த்த கடலில் நீராடி ராமநாத சுவாமி கோயிலில் வழிபாடு செய்தார். கோவிலில் உள்ள 22 புண்ணிய தீர்த்த கிணறுகளில் நீராடினார்.
பின்னர் ராமநாத சுவாமி கோயிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ராமாயண கதைகளை பிரதமர் கேட்டு மகிழ்ந்தார்.
स्तुतिपुराणज्ञाः सर्वे वैतालिकास्तथा सर्वे वादित्रकुशला गणिकाश्चैव सर्वशः राजदारास्तथा मात्याः सैन्याः सेनाङ्गनागणाः ब्राह्मणाश्च।
கோவில் வளாகத்தில் உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து புனித நீரை பிரதமர் narendramodi அயோத்திக்கு எடுத்துச் செல்கிறார். தமிழகத்திற்கு வருகை தந்துள்ள பிரதமர் narendramodi ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அயோத்தியில் வரும் 22ஆம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதையொட்டி 11 நாள் விரதம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi நாடு முழுவதும் உள்ள ராமருடன் தொடர்புடைய பிரசித்தி பெற்ற கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். இந்நிலையில் தமிழகத்திற்கு 3 நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் சென்றடைந்தார். அங்கு பிரதமருக்கு கலை நிகழ்ச்சிகளுடன் கூடிய உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கிருந்து யாத்ரி நிவாஸ் எதிரே கொள்ளிடம் கரையில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திற்கு ஹெலிகாப்டரில் வந்து இறங்கினார். பின்னர் கார் மூலம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு சென்றார். அப்போது வழிநெடுகிலும் மக்கள் மலர் தூவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து கோவிலை அடைந்த பிரதமருக்கு நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் யானையிடம் ஆசி பெற்றார். இதையடுத்து கருடாழ்வார் சன்னதி முதல் ராமானுஜர் சன்னதி வரை அனைத்து சன்னதிகளிலும் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கம்பர் மண்டபத்தில் அமர்ந்து கம்ப ராமாயண பாராயணத்தை பக்தி சிரத்தையுடன் கேட்டார்.
ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான். ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை ராமநாமம் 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 தன்னை மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனி பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை ராமன்.
நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எதிர்கால சந்ததிக்கான உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகர் ராய்ப்பூரில் உள்ள இந்திரா காந்தி வேளாண் பல்கலைக்கழகத்தின் நிறுவன தின விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜெக்தீப் தங்கர் 2047ஆம் ஆண்டில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகளுக்கு ஆதரவு அளித்து நவீன தொழில்நுட்பங்களை வேளாண்மையில் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் மதிப்பு கூட்டு பொருட்களை தயாரித்து விற்பனை செய்வதற்கான யுக்திகளை விவசாயிகளின் மத்தியில் வேளாண் மாணவர்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தினார். மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாளை தமிழ்நாடு அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு, பால்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் வெளி வீதிகளில் அவர் பாஜக தொண்டர்களுடன் தூய்மை பணியை மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தையொட்டி நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாளை தமிழ்நாடு அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாடு அரசு நிச்சயமாக மக்களுடைய எண்ணம், மக்களுடைய எதிர்பார்ப்பு, அதற்கு தகுந்த மாதிரி கோயில்களை நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கின்ற நேரத்தில் தமிழக அரசாங்கமானது விடுமுறை அளித்து மக்கள் வந்து அதை காண்கிற விதத்தில் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த ஒவ்வொரு 15 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 10,000 கோடி ரூபாய் செலவாகும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்வதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள், சட்ட நிபுணர்கள், பொதுமக்கள் என்று பல்வேறு தரப்பினரிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று வருகிறது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்தினால் ஒவ்வொரு 15 ஆண்டும் 10,000 கோடி ரூபாய் தேவைப்படும் என்று தேர்தல் ஆணையம் மத்திய அரசுக்கு தெரிவித்துள்ளது. புதிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாங்க இந்த 10,000 கோடி ரூபாய் செலவாகும் என்றும், அவ்வாறு வாங்கப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் ஆயுட்காலம் 15 ஆண்டுகள் என்பதால் 3 முறை மட்டுமே அவற்றை பயன்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100 புதிய BS6 பேருந்துகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் 634 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக 1600க்கும் மேற்பட்ட பேருந்துகளை கொள்முதல் செய்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் முதற்கட்டமாக 100 புதிய BS6 பேருந்துகளின் சேவையை சென்னையில் உள்ள மாநகர போக்குவரத்து கழக பணிமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் எஸ்.எஸ். சிவசங்கர், சேகர்பாபு மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் சிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் இணை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ஆடவர் இரட்டையர் சிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் ராங்கிரெட்டி இணை மலேசியாவின் இணையை எதிர்கொண்டது. இந்த ஆட்டத்தின் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய இணை 21-18, 21-14 என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் ஒற்றையர் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் HS Prannoy உலக தரவரிசையில் 2ஆம் இடம் வகிக்கும் சீனாவின் ஷி யூகியிடம் தோல்வியடைந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.